இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜேசிபிக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஆம்பிள்ஃபயருங்க. இந்த ஆம்பிள்ஃபயரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக நம்மளுடைய போர்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து டுவெல் வோல்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து நாற்பது ஜீரோ நாற்பது வர்ற மாதிரி இன்வெர்ட்ரு நம்ம பண்ணியிருக்கோம். இதில் ஜேபிஎல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் அடுத்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீட் ஹேண்டில் வந்து ரெண்டு எயிட் இன்ச்சு, ரெண்டு சிக்ஸ் இன்ச்சு, நாலு டியூட்ரு வந்து இதில் கம்பல்சரி ஒர்க் ஆக போகுது. இந்த இன்வெர்ட்ரு பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் வோல்ட் இன்புட் உங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டியில் இருபது ஆம்ஸுங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மரு ரொம்ப ஹெவியாக, ஏன்னா கஸ்டமருமே பார்த்துட்டு ரொம்ப மிரண்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு நான் பார்த்தது இல்லைங்க, நானும் பஸ்ஸுக்கு எல்லாமே பண்ணியிருக்கேன், பட் ஆனால் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு பார்த்ததில்லை அப்படின்னா இப்போ சப் ஊஃபருக்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான வயர் போட்டு பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து கஸ்டமைஸ்டு சப் ஊஃபர் கிடையாது, நம்ம மார்க்கெட்டில் இருந்தது தான் கஸ்டமர் அதுவே போதும்னு சொல்லிட்டாரு ஜேசிபிக்கு. J B L thousand five hundred original போட்டு பக்காவாக கொடுத்துருக்கோம். ஸ்பீடானில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சில் எயிட் ஓம்ஸில் நாற்பது வாட்டேஜ் வந்து ரெண்டு ஸ்பீக்கருக்கு வந்து சரௌண்டிங்காகவும், அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பது வாட்ஸில் எயிட் ஓம்ஸில் வந்து எண்பது வாட்ஸில் ஸ்பீடான் ரெண்டு நாலுமே வந்து ஸ்பீடான் ஸ்பீக்கர் தான் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டி மேக்னெட்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெருசாக இருக்கும். டென் இன்ச்சுக்கான ஒரு மேக்னெட் இருக்கும், இது வந்து எயிட் இன்ச்சுக்கான ஒரு மேக்னெட் இருக்கும். டியூட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெலினியம் டியூட்டரில் கெப்பாசிட்டர் அடித்து கேபிளுமே போட்டேன். அதே மாதிரி ஸ்பீக்கருக்கும் இண்டிவிஜுவலாக அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எல்லாமே சால்ட்ரு பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தேவை, பக்காவாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்வெர்ட்டருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி ஃபைவ் ஃபைவ் கேஜியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வயரும், இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டூ ஸ்கொயரும் வயரும் கம்பல்சரி அவுட்புட்டுக்கு டூ ஸ்கொயரமும் இன்புட்டுக்கு வந்து ஃபைவ் ஸ்கொயரம் வயர் போட்டு பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இன்வெர்ட்டருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெல் வோல்ட்டு கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா.
ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அகர்லிக் பேனலில் மேலே வந்து கிளாஸ் டைப்பும் கீழே வந்து உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்கும் கொடுத்துருக்கோம். ஸ்பீட் அண்ட் ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு எல்லோ கலரில் பக்காவாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்ம வந்து பிரிச்சுட்டோம். ஏன்னா நம்ம பிரிச்சுட்டு நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா கம்பல்சரி அதில் அகர்லிக் பேனலில் கொஞ்சம் எப்படினாலும் கிராச்சஸ் ஆகும். அதனால் நம்ம ஆம்பிள்ஃபயர் எல்லாமே டோட்டலாக முடிச்சுட்டு நான் ஒவ்வொரு வீடியோவிலும் நான் காமிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்போ தான் நான் உங்களுக்கு நான் பிரித்து கஸ்டமருக்குமே கொடுக்கும்போது தான் நம்ம பிரிச்சுட்டு நம்ம அனுப்புவோம். அதனால் நான் இதில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருப்பேன். ஏன்னா இவ்வளோ காஸ்ட்லியாக போட்டு பண்ணுறாங்க, பட் ஏதோ ஒரு சின்ன கீறல் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து அவ்வளோ நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது. அதனால் அவங்க வர விட்டு பக்காவாக ரெடி பண்ணி அவங்கள்ட்ட காமிக்கும் போது நல்லா ஃபினிஷ் பண்ணி பக்காவாக நம்ம கொடுத்துடணும். இது பார்த்திங்கன்னா சப்புக்கான வால்யூம் கண்ட்ரோல், இது சப்புக்கு ஃப்ரீக்வன்சி, ட்ரிபிள், பேஸு, மிட்டு, சரௌண்டு. ஓகேங்களா, சரௌண்டுக்கான வால்யூம் கண்ட்ரோலு, மாஸ்டர் வால்யூமுங்க, லெஃப்ட் ரைட்டுக்கான மாஸ்டர் வால்யூமு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய audio YouTube channel name Yash ஆடியோஸ்ன்னு இருக்கும். இந்த இடத்துல அவங்க கஸ்டமர் கேட்டிருந்த நேம் பிபி எர்த் மூவர்ஸ்ன்னு சொல்லி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்காக பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் ஸ்கொயரும் ஒயர் போட்டு தான் நம்ம ஆடியோ இன் அதாவது பவர் சப்ளை இன்புட்டு நம்ம கொடுக்குறதுக்காக டூயல் பவர் சப்ளை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்பீக்கர் கனெக்ட் இருக்குது, எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணிருக்கோம். ரெண்டு கூலிங் ஃபேன் பக்காவாக ரன் ஆகிட்டே இருக்குங்க. பேக் சைடில் ஒன்று, சைடில் ஒன்று.
இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சரௌண்டுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே என்ஜேடபிள்யூ ஒரிஜினல் ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நம்மளுடைய three way tone control P T use பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்தி சபு பிரியும். அதே மாதிரி சரௌண்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்டல் போர்டோட டுவெல் வோல்ட் சரௌண்டு போர்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கெப்பாசிட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பர்சனலாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டயோடு யூஸ் பண்ணியிருக்கோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா புஷ்ஷஸ் எதுவுமே கொடுக்காம ஹோல்ஸும் கண்ட பக்கம் போடாமல் பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, கம்பல்சரி உங்களுக்கு கொடுத்துடலாம். இது பார்த்துக்கிட்டீங்கன்னா டோட்டலாக எல்லாமே கஸ்டமருக்கு டெஸ்டிங் போட்டு காமிச்சு எல்லாமே பேக்கிங் பண்ணி ரெடியாக இருக்குது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு நான் உங்களுக்கு நான் கொடுத்து விட்ருக்கேன். எந்த ஒரு பிரச்சனை நம்ம இண்டிவிஜுவலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து நம்ம யூடியூப்பில் போட முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் கம்பல்சரி உங்களுக்கு இருக்குங்க. அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் யாசு ஆடியோஸ்ன்னு தான் இருக்கும். முடிஞ்ச வரையும் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ஆம்பிள்ஃபரும் பண்ணுறது பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் ஆடியோ டெஸ்டிங் அப்லோட் ஆகும். முடிஞ்ச வரையும் அதில் போய் பாருங்கள். ஆடியோ தாறுமாறாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமரும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக சர்டிஃபிகேஷன் ஆகிட்டாங்க. இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஐசி எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக என்ஜேடபிள்யூ ஒரிஜினல் ஐசி பக்காவாக இருக்குங்க. ரிசல்ட் வைஸ் தாறுமாறு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அகர்லிக் பேனலில் கஸ்டமர் பிபி எர்த்து மூவர்ஸ்ன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களோட நேமு அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இண்டிவிஜுவலாக இதுக்கு லைட்டிங்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக சுவிட்சு கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஆடியோ வந்து தாறுமாறாக வந்திருக்கு. ரிசல்ட்டு கஸ்டமர் வந்து ஜேசிபியில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஆடியோ டெஸ்டிங் போடுறேன்ட்டு இருக்காங்க. கம்பல்சரி உங்களுக்கும் இந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஆடியோ டெஸ்டிங் பார்த்திங்கன்னா கம்பல்சரி இன்ஸ்டாகிராமில் பட்டாசு கிளப்பி விட்ருக்கு. நீங்கள் போய் பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் கம்பல்சரி நம்ம வந்து மீ மீட் பண்ணலாம். முடிஞ்ச வரையும் நமது சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒன் இயர் கேரண்டியோடு கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம வந்து எந்த ஆம்பிள்ஃபேரும் நம்ம கஸ்டமர் கொடுக்குறப்ப ஒன் இயர் கேரண்டியோடு தான் கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் உங்களுக்கும் வேணும் அப்படின்ற பட்சத்தில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துர்லாம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பாக்ஸு நம்ம எல்லாமே டோட்டலாக கஸ்டமர் எப்படி கேட்டாரோ அவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஆம்பிள்ஃபேர் மேக் பண்ணியிருக்கோம். இன்வெர்ட்ரு பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் வோல்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஃபார்ட்டி வோல்ட் வர்ற மாதிரி இன்வெர்ட்ரு பக்காவாக ரெடி பண்ணி லைட்டிங்கோட பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரிசல்ட் வைஸ் ஒரு படி கூட குறையில்லை. கஸ்டமரும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு பட்ஜெட்டில் கம்பல்சரி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அவங்களும் அவ்வளோ லாங்கில் இருந்து வந்து நம்மளுக்கு வெயிட் பண்ணி இந்த ஆம்பிள்ஃபேர் ஆடியோ டெஸ்டிங் போட்டு கம்பல்சரி நம்ம கொடுத்து விட்ருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் கம்பல்சரி பார்க்கலாம். நன்றி மக்களே.
அண்ணா, ஆம்ப் எப்படிண்ணா இருந்தது உங்களுக்கு?
நல்ல குவாலிட்டிண்ணா, ஃபஸ்ட் கிளாஸ், நல்லா பிடிச்சிருந்தது, மன திருப்தியாக இருக்குது.
ஓகேண்ணா, எப்படி இருக்குது உங்களுக்கு? பிடிச்சி சந்தோஷம் தானே? ஓகே, இதுதான் இந்த ஆம்பிள்ஃபயரு. இதோட ரிசல்ட் தான் இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க. ரிசல்ட் வைஸ் பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.
ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா கிரில்லு எல்லாமே டோட்டலாக பேக் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்வெர்ட்ரு, நம்ம ஆம்பிள்ஃபயரு டோட்டலாக இதில் வந்து ஸ்பீடனில் வந்து எயிட் இன்ச்சு ஸ்பீக்கர் ரெண்டு, அடுத்து வந்து சிக்ஸ் இன்ச்சில் ரெண்டு, டியூட்ரு நாலு, அதே மாதிரி டோட்டலாக பேக் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம தேனி மாவட்டத்துலேருந்து அண்ணா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க லாங்லேருந்து நம்ம திண்டுக்கல்ல தேடி வந்திருக்காங்க அப்படின்னா நம்மளோட ஆடியோ வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குது. கஸ்டமர்ட்டையும் இப்போ வந்து நம்ம கேட்டுடலாம். இப்போ வந்து டெஸ்டிங் எல்லாமே போட்டு காமிச்சிட்டேன் கஸ்டமருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் டெஸ்டிங் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு ஆடியோ?
ரொம்ப நல்லா இருந்தது தம்பி, ரொம்ப மனசுக்கு பிடிச்சது மாதிரி இருந்தது, நல்ல குவாலிட்டியில் இருந்தது.
ஆ ஓகேண்ணா, ஓகே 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 ஓகே.
எங்களுக்கு உங்கள்கிட்ட வந்ததில் ரொம்ப சந்தோஷம், நல்ல பெர்ஃபெக்ட்.
ஏன்னா ஆ நீங்கள் அவ்வளோ லாங்லேருந்து வந்தது நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். நீங்கள் நீங்கள் என்னை நம்பி இவ்வளோ பெரிய பொருள் இவ்வளோ காஸ்ட்லிக்கு நீங்கள் எனக்கு வந்து நம்பிக்கைன்ற பேரில் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு நான் வந்து கம்பல்சரி பக்காவாக பண்ணி கொடுத்தேன். நீங்கள் ஒரு சில ரெண்டு வார்த்தைகள் சொல்லிட்டீங்கன்னா இன்னும் எனக்கு வந்து சாட்டிஃபிகேஷனாக இருக்கும். எப்படிண்ணா இருந்தது?
ஷர்ட்டு நல்லா இருக்குப்பா.
செட் நல்லா இருக்கா? ஓகேவா?
ரொம்ப லாங்கில் இருந்தாலும் நம்பிக்கையாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
Okay okay. இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி யாஸ் ஆடியோஸ் அப்படின்ற யூடியூப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கம்பல்சரி சிறப்பாக பண்ணி கொடுத்துறோம். இப்போ வந்து கஸ்டமர். ஆனால் நம்ம ஊர் எங்கேருந்து நான் வந்திருக்கீங்க?
அண்ணா, நான் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட் ஆண்டிப்பட்டி தாலுகா பாலக்கொம்பை வில்லேஜ்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இது எதுக்காகண்ணா இந்த ஆம்பு நீங்கள் எதுக்காக நீங்கள் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க?
ஜேசிபிக்காக ஜேசிபிக்கா
சேசிபிக்காக. ஏன்னா நம்ம சேசிக்காக சேசிபிக்காகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ ஒரு ஹெவியாக இன்வெர்ட்ரு போட்டு கஸ்டமர் வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருந்தாரு. அதனால் நல்லா பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் போயிட்டு நம்ம அவங்க வண்டியில் ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு ரிவ்யூ தரேன் இருக்காங்க. பார்ப்போம், அடுத்த வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டுடலாம். பார்க்கலாம் நண்பர்களே.
டிக்கியை திறந்து விடாம வந்துட்டு
இல்லை சீட்டிலே ஓப்பன் டிக்கியில் கேன் வச்சுருக்கீங்களா?
ஆனால் இருங்கண்ணா, இருங்க இருங்க, அவரை அவரை வந்து நான் பே பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
வேறு ஒன்றும் இல்லை.
டீசலுக்கு அனுப்ப அனுச்சாருன்னு எடுக்க போகிறோம்.
ஆமாங்க, இது எல்லாமே வீடியோ வந்துடும் உங்களுக்கு.
தரோம். இந்த ஒரு வீடியோ.
ம், காரை ஒரு வீடியோ எடுத்துட்டு சரிங்கண்ணா, வர்றேன்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி, பாய். ஆ ஓகே,
ஆ.
ஆ கிளம்புங்க அப்படியே. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.